Greetings to you in the matchless name of our Lord and Savior Jesus Christ. இப்போ நம்ம ஏசப்பா மனசில் என்ன ஓடிக்கொண்டு இருக்குதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் அதை யோசித்து பார்க்க முடியுமா? ஆவியானவர் வந்து இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்காரு, என்னென்னா என்ன காரியம் அவருக்கு இப்போ ரொம்ப பிடிக்குது, என்னென்னா எந்த காரியம் அவருக்கு துக்கமாக இருக்கிறது, அதை பற்றி நம்ம எப்பயாவது சிந்திச்சு பார்த்துருக்கோமா? ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீது ராஜா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு நல்ல பெரிய ஒரு பேலஸில் இருக்கேன், அரண்மனையில் இருக்கேன்னா அவர் ராஜாவாக இருக்கிறார். அவர் சொல்றாரு, ஆனா தேவன் அந்த அந்த தேவன் வந்து கூடாரத்துல இருக்காரு, அவருக்கு ஒரு வீடு இல்லையேன்னு சொல்லி கவலைப்படுறார் தாவீது ராஜா அதுல. ஆனா இதுல ரொம்ப ஆச்சரியமான காரியம் இல்லை. ஏன்னா எகிப்து தேசத்துல இருந்து எப்ப இஸ்ரேல் ஜனங்க வந்து வெளியே வந்தாங்களோ அப்பெல்லாம் அந்தந்த இடத்துல வந்து அவங்க எல்லாரும் கூடாரத்துல தான் இருந்தாங்க. மோசே ஒரு கூடாரத்துல, ஆரோன் குடும்பம் ஒரு கூடாரத்துல, இஸ்ரேல் குடும்பங்கள்லாம் ஒரு ஒரு கூடாரத்துல, அது மாதிரி தேவனுக்கு ஒரு கூடாரம் இருந்துச்சு. ஆனா முக்கியமான காரியம் என்னன்னா, கானான் தேசத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தேவன் வந்து எல்லா ஜனங்கள், இஸ்ரேல் ஜனங்களுக்கு வந்து அவங்களுக்கு சொந்தமான பூமி, லேண்டு, வீடு எல்லாமே கொடுத்துட்டார். கொடுத்தோம் தேவன் மட்டும் கூடாரத்துல இருந்தார், வேற எல்லாரும் வீட்டுல இருந்தாங்க. இந்த யோசனை யாருக்குமே வரல. அங்க ஜோஷுவாக்கு வரல, அங்க சாமுவேலுக்கு வரல, அங்க நியாயாதிபதிகள் அநேக பேர் வந்தாங்க, கிதியோன், ஜெப்தா, எல்லாம் யாருக்குமே அந்த யோசனை வரல, சவுலுக்கு வரல. ஆனா தாவீது மட்டும், ராஜா மட்டும் யோசிக்கிறாரு, நான் நல்லா இதுல இருக்கேன், ஆனா வந்து ஆண்டவரோ கூடாரத்துல இருக்கிறாருன்னு அந்த கவலை அவருக்கு வருது. ஆனா அதே நாள்ல வந்து தேவன் வந்து அந்த தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு, நான் கேட்டேன் நான் வீட, நான் அப்பையிலேருந்து கூடாரத்துல தானே இருக்கேன், யாருக்குன்னா அந்த யோசனை வந்துச்சா? நான் எனக்கு நான் வானம் பூமி படைச்சது எனக்கு ஒரு வீடா? எவ்வளோ அவருக்கு அந்த பாரம் இருந்திருக்கு பாருங்க மனதுல. ஆனா யாருக்குமே அந்த யோசனை வந்ததே இல்லை. அவர் ஏன் தாவீது அவளை நேசிச்சார் தெரியுமா? அப்போஸ்தலர் புஸ்தகத்துல வந்து பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு என்ன எழுதிருக்கு, அந்த ஆண்டவர் சொல்றாரு, இவன் எனக்கு இருதயத்துக்கு ஏத்தவன், நான் நினைச்சதெல்லாம் அவன் செய்வான், is a man after my own heartன்னு சொல்றாரு. அவ்வளோ அவருக்கு பிரியம் தாவீது மேல. ஏன்னா அவருக்காக வீடு அவன் பண்ணணும்னு அவன் யோசிச்சான். இது ஆண்டவர் கேட்கவே இல்லை. அவர் கேட்காமையே அவர் இருதயத்துல என்ன ஏக்கம் இருக்கிறதுன்னு தாவீது ராஜாக்கு புரிந்து அவர் சொல்றாரு, நான் கெட்டுவேன், அவருக்கு நான் ஆலயத்தை கெட்டுவேன், எல்லா கோல்டு டைமண்ட் என்னென்னலாம் விலை உயர்ந்த காரியமோ அதை கலெக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் சொல்றார், உன் மகன் கெட்டுவான்னு சொல்லும் போது அவர் அவ்வளோ கலெக்ஷன் பண்ணி வைக்கிறார். மகன் வந்து வெறும் கெட்டதான் செய்கிறான். பிளான் ஃபுல்லாக தாவீது ராஜாட். அந்த ஆலயத்தை கெட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆசாரியரும் அந்த ஜனங்கள்லாம் உள்ள வர்றதுக்குள்ளே ஆண்டட்டு பிரசனம் மகிமை எவ்வளோ இறங்குதுன்னா யாராலையும் எதுவுமே பண்ண முடியல. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அவர் எவ்வளோ அந்த வெயிட்டிங்கில் இருந்தார். எப்போ அந்த ஆலயம் கெட்டப்படும், எப்போ அதை வந்து டெடிகேட் பண்ணுவாங்க, நான் இறங்கி போவேன் அங்கே. அவ்வளோ அவருக்கு ஆசை அந்த ஆலயம் மேலே.
சர்ச்சு மேலனா ஆண்டவருக்கு அவ்வளோ பிரியம். அந்த பிரியம் உங்களுக்கு இருக்கிறதா? சபை மேலே ஆண்டருக்கு எவ்வளோ பிரியம் பாருங்க. அந்த சபை வந்து எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அதில் ரொம்ப கண்ணோக்கமாக இருப்பார். நம்மளும் தாவீது ராஜா போல ஒரு பெரிய சபையை கெட்டுறோமோ இல்லையோ, அந்த சபைக்கு சின்ன சின்ன காரியம் பண்றது ஆண்டவர் பார்த்துட்டு இருப்பார். நீங்க சீக்ரெட்ல பண்ற ஒரு ஒரு காரியம், நீங்க ஒரு போய் ஜன்னலை மூடுற காரியம், ஒரு சேரை எடுத்து வைக்கிற காரியம், கூட்டுற காரியம், யாருமே பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்க போதகர் உங்களை பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்க வீட்டில் இருக்கவங்க கூட நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியணும். நீங்க பண்ற சீக்ரெட்டான ஆண்டருக்காக பண்றீங்க பார்த்தீங்களா, அது ஆண்டவர் உங்களை வந்து ஒரு தாவீது ராஜா போல ஆக்குவார். ஆனா அதே இடத்துல நம்ம ஆலயத்துக்கு அகேன்ஸ்டா அதுக்கு எதிர்மாரியான காரியங்கள் நம்ம சீக்ரெட்ல பண்ணோம். என்னன்னா ஒரு குடும்பத்தை போய் அங்கேருந்து பிரிச்சு விடுறதோ, இல்லைன்னா அந்த ஆலயத்துல ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்றதோ, ஏதாவது ஒரு குழப்பம், ஆண்டவர் பார்க்காம இருப்பா நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டருக்கு எவ்வளோ அதுல துக்கம், துக்கம் மட்டும் இல்லை, அது ஒரு கோவம், ஒரு கோபம் அவருக்கு இருக்கும். அந்த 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 காரியத்தை நம்ம பண்ணவே கூடாது. வசனத்துல எழுதி இருக்கிறது, அவர் கையில உழுகிறது வந்து ரொம்ப பெரிய டெரிபிள் திங்குன்னு எழுதியிருக்கு இங்கிலீஷ்ல. அதுல நம்ம ஆண்டவர் கையில போய் மாட்டிக்க கூடாது இந்த மாதிரி காரியங்கள்ல பண்ண. நம்ம தாவீது ராஜா மேல அவருக்கு எவ்வளவு லாஸ்ட்ல பிரியம்னா அவர் சொல்றாரு, உன் சந்ததியை நான் ஆசீர்வதிச்சு தீருவேன், உன் மகன்க தான் வருவாங்க இதுக்கப்புறம், சந்ததி சந்ததி அவங்க தான் ராஜா. அது ராஜா மட்டும் இல்லாம என் மகன் இயேசு கிறிஸ்துவே அவர் தாவீது அந்த ராஜாவோட வம்சத்துல தான் அவர் வர்றார். அவ்வளோ அவருக்கு பிரியம். தாவீது என்ன செஞ்சாரோ அதுக்கு ஆண்டவர் வந்து துணையா நின்றார். அவர் சொல்றார், ஐத்தோப்பேல் வந்து அந்த யோசனையை நீங்க வந்து ஃபூல் ஆக்கிருங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது அவர் அங்க ஆக்குறார். தாவீது என்னெல்லாம் சொ சொல்றாரு, ஆண்டவர் செஞ்சாரு. அவ்வளோ பிரியம். நீங்க ஆண்டருக்காக நிற்கும் போது, நீங்க ஆண்டருக்காக ஆலயத்தை வந்து நீங்க கெட்டுறதுல, அந்த வந்து ஆலயத்தை வந்து நாங்க ஸ்தாபிக்கிறதுல நீங்க வந்து முயற்சி எடுக்கும் போது ஆண்டவர் உங்க குடும்பத்தை கெட்டுறது, உங்க சன்னதியை வந்து பெருக பண்றதுலயும் அவர் அதுல கண்ணோக்கமா இருப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.